இன்று நாம் காணவிருக்கும் காணொளி வீரப்பன் வணங்கிய kundampatti muniyappan kovil. நினைத்தது நிறைவேறினால் சிலை வைத்து வழிபாடு. தருமபுரியிலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டியும் காவிரி ஆற்றங்கரையை ஒட்டியும் அமைந்துள்ளது ஒட்டனூர் பகுதி. ஒரு புறம் வனப்பகுதியும் மற்றொரு புறம் காவிரி ஆறும் என இயற்கை எழிலுடன் பெரிய மரத்தின் அடியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த kundampatti muniyappan kovil அமைந்துள்ளது. இந்த முனியப்பன் கோவிலுக்கு கர்நாடக மாநிலத்திலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் நடைபெறும் சிறப்பு பூசைகளில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இக்கோவிலுக்கு மேட்டூர், குளத்தூர், கர்நாடக மாநிலம் மாதேஸ்வரன் மலை ஆகிய பகுதிகளிலிருந்து வரும் பக்தர்கள் காவிரி ஆற்றில் பரிசல் பயணம் செய்து வந்து முனியப்பனை வணங்கிச் செல்கின்றனர். அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள இந்த முனியப்பன் கோவிலில் பக்தர்கள் தங்கள் மனதில் நினைத்ததை நிறைவேறும் வகையில் வீடு கட்ட வேண்டும், மருத்துவராக வேண்டும், போலீஸாக வேண்டும், ஆசிரியராக வேண்டும், வண்டி வாகனம் வேண்டும், திருமணமாக வேண்டும், குழந்தைகள் பிறக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றனர். பூவாக்கு கேட்டுவிட்டு மூன்று மாதங்களில் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் கோவிலுக்கு வந்து ஆடு வெட்டி அதை அனைவருக்கும் அன்னதானம் செய்கின்றனர். மேலும் இக்கோவிலில் சமைக்கும் உணவானது அங்குள்ள குரங்குகளுக்கு உணவளிக்கப்படுகின்றது. என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தார்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அதுபோலவே சிலைகள் அமைத்து இங்கு வணங்கி வருகின்றனர். உதாரணத்திற்கு ஒருவர் ஆசிரியராக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சென்று அது நிறைவேறிவிட்டால் ஆசிரியரைப் போலவே ஒரு சிலையை இங்கு வந்து அமைத்து விடுகின்றனர். திருமணமாகி குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் பெரும்பாலும் இங்கு அதிகமாக வருகின்றனர். இந்த கோவிலை சுற்றி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் உள்ளன. அதில் பெரும்பாலான சிலைகள் குழந்தைகள் சிலைகள். ஏனென்றால் இந்த குண்டம்பட்டி முனியப்பன் கோவிலுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் தான் அதிகமாக வருகின்றனர் என்பது இதன் மூலம் புலப்படுகிறது. வீரப்பன் இருந்த பொழுது அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்து பூசைகள் செய்துவிட்டு செல்வதாகவும் வாய்வழி செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நீண்ட நாட்களாக நோயின் பிடியில் இருக்கின்ற குழந்தைகளை இந்த முனியப்பன் காலடியில் வைத்து வணங்கிச் சென்றால் எல்லா விதமான நோய்களும் தீரும் என்று கூறுகின்றனர். மனதில் நினைப்பதை குண்டம்பட்டி முனியப்பன் நிறைவேற்றுவதால் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து செல்கின்றனர். ஊர்காத்த எல்லை காவலன் முனியப்பனிடம் வேண்டிக் கொள்கின்ற பொழுது ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு மட்டுமே உங்களுடைய வேண்டுதல் இருக்க வேண்டும். அழிப்பதற்கு ஒருபோதும் இறை நம்பிக்கை துணை போகாது. வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், சுற்றுலா இவற்றோடு இணைந்து பயணிப்போம். Green Hunt Studio.